பாரு மக்களே, இன்னைக்கு பிடிச்ச மீன் எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 8 கிலோ வரும்.
நல்லா பெரிய சைஸ்,
7 கிலோ வரணும்.
நல்லா பெரிய சைஸு.
ம்,
பார்த்துங்க மக்களே.
புரியுதா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மக்களே இங்கே பாருங்கள், நான் இப்போ மீன் பிடிக்க வந்திருக்கோம். இப்போ வலை விட போகிறாருன்னு மீன் தொலைவிட்டு இப்போ இறங்கிட்டாரு தண்ணியில். இது வந்து சரபங்கா நதி, எடப்பாடி டு அன்னமார்க்கம்னு சொல்கிற ஏரியாவில் போய் ஆற்றுல கலக்கக்கூடிய தண்ணி இது. எவ்வளோ மீன் கடைசியில் பார்ப்போம், எவ்வளோ மீன் தான் அண்ணன் பிடிக்கிறாருன்னு.
இது வந்து ஏற்காட்டிலேருந்து காவேரி ஆற்றுல போய் கலக்கிறது.
ஏற்காடு டு காவேரி ஆறு, சரபங்கா நதி. இதில் பார்த்தீங்கன்னா ஆழமாக சரியாக பெருமை தக்கைக்கு
தள்ளிக்கலாம், முள்ளு கிடக்க மாட்டேங்குது.
இருக்கும். தாங்க பாருங்கக்கா, வெட்டி போட்டுக்கிறாங்க.
இங்கே
உள்ள மாட்டிக்கிச்சு. எப்படி அது எடுக்கிறான்னு பாருங்கள். நான் மீன் பிடிக்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற மக்களே. பாருங்க, முழுவியும் வலை விட்றாரு.
ஒட்டாக மாட்டேங்குதப்பா. இதில் ஏறாது, இதில் ஏறாது.
மீன் ஏறாது, எனக்கு புரியல. இப்போ வந்து மீன் எப்படி எடுக்கிறான்னு பார்க்கலாம். ஓஸ் இருக்குது. விட்டாரு. எப்படி மீன் இப்போ அடுத்து பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வலையில் மீன் மாட்டிருக்குது. எவ்வளோ பெரிய ஜிலேபின்னு, அரை கிலோவுக்கு மேலே வரும்.
பாரு மக்களே, இன்னைக்கு பிடிச்ச மீன் எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 8 கிலோ வரும்.
நல்லா பெரிய சைஸ்,
7 கிலோ வரணும்.
நல்லா பெரிய சைஸு.
ம்.
பார்த்துங்க மக்களே.